தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் நிறைய இனிப்பு காரவைகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஏழாவதா செய்யக்கூடிய பலகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி தட்டுவடை செய்ய போறோங்க. இந்த தட்டுவடை செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பத்து வரமிளகா ஊற வச்சு அதில் சேர்த்துக்கலாம். அது கூட பத்து பதினஞ்சு பூண்டு பல்லு நம்ம உரிச்சு அதில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததா அரை கிலோ புழுங்கல் அரிசியை நல்லா மூணு முறை கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு ஆட்டி மாவை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூட கால் கிலோ பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் கடலை பருப்பு வந்து ஊற வச்சு வச்சிருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அது கூட அரைச்ச மிளகா விழுது சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலையை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு சிறிதளவு சூடான எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு காட்டன் துணியில சின்ன சின்ன பாலாக நம்ம வச்சுட்டு மேலே வந்து ஒரு கவரில் எண்ணெய் தடவிட்டு அதை வச்சுட்டு ஒரு கப்பு வச்சு நல்லா அமுத்துனோம்னா தட்டுவடை ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கலாம் தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கக்கூடியது இந்த தட்டுவடை. இந்த மாதிரி அமுத்தின தட்டுவடையை சூடான எண்ணெயில போட்டு நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு ரெண்டாவது பக்கமும் பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சு பாருங்க. ரொம்ப சூப்பரான தட்டுவடையா இருக்கும். நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பலகாரங்கள் அனைத்துமே வந்துட்டு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.